அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதி 23ங்க. இந்த 23ஆம் தேதி தான் இந்த மண்ணில் என் தங்கத்தை விதைக்கப்பட்ட நாளுங்க. பாப்பாவை என்னைக்கு விதைச்சோமோ அன்னைக்கு பாப்பா கூடவே நீதியை சேர்த்து புதைச்சாச்சு. பிள்ளைய விதைச்சிருக்கோம், ஆனால் நீதியை மட்டும் புதைக்கப்பட்டிருக்குங்க. எவ்வளவோ சொந்த பந்தங்கள் இருந்தும் பிள்ளைய எவன் என்ன பண்ணனா, எதனால பண்ணனா, எதுக்காக பண்ணனா அப்படிங்கிற உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும். அந்த கொலகாரனுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பிள்ளைக்கு ஒரு முறைக்கு 2 முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டத்துலேயும் பொய்யை தான் சொன்னானுவோ, பொய்யான தகவலை தான் எழுதிட்டு போனானுவோ. ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டமும் உங்களுக்கு இழைச்சவங்க நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்துலேயும் என்னென்ன அநீதிகள் பண்ண முடியுமோ அத்தனை அநீதிகளும் பண்ணினாங்க. பிள்ளையோட அந்த அந்த தொடை எலும்பு இதெல்லாம் கூட எடுத்தாங்க. அப்படிலாம் எடுத்து என்ன உண்மையை கண்டுபிடிச்சிருக்கீங்க, எதுக்காக இதெல்லாம் எடுத்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது சொல்லுவாங்க, ஒரு உடலை வந்து புதைக்கப்பட்ட பிறகு கூட பல வருடங்களுக்கு பிறகு தோண்டி எடுத்து அந்த எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலும்புல இருந்து கூட அந்த உடம்புல என்ன காயம் வந்தது, எதனால அந்த காயம் வந்தது, எந்த கத்தியால வந்ததா இல்லை வேற எந்த ஒரு பொருளால ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பிள்ளையவே தூக்கி கொடுத்தோம். பிள்ளைய தூக்கி கொடுத்தே போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்த டாக்டருங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. சரியான முறையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னாலே உடம்புல உள்ள காயங்கள் எதனால ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உயிர் எப்போ பிரிஞ்சது, எதனால பிரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற அத்தனை காரணங்களையும் கண்டுபிடிக்க முடியும். எந்த ஆயுதத்தால் வந்தது, அந்த நகை விரல், நகை கீறல்கள், யாரோட அந்த கைரேகை பட்டிருக்கு அப்படிங்கிற அத்தனை தகவலையுமே கண்டுபிடிக்கலாம். ஆனால் நம்ம பிள்ளைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்னத்தை கண்டுபிடிச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காயம் வந்ததுக்கு காரணமும் இருக்காது, அந்த காயம் ஏன் வந்தது, எப்படி வந்தது, எதனால வந்துச்சுன்னு இருக்காது. உள்ள உடம்புல யாரோட கைரேகையாவது இருந்ததா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே இருக்காது. கடமைக்கு தான் போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணுனாங்க, நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு பிள்ளைய கூறு போட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையான பொருள்களை எடுத்துக்கிறதுக்கு தான் பிள்ளைய பயன்படுத்தியிருக்காங்களே தவிர பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே கிடையாதுங்க. உள்ள உடம்புல இருந்து என்னென்ன தேவையோ அதை மட்டும் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்படி தான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடக்குமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். எத்தனையோ அப்பாவிகள் பிள்ளைக்கு நடந்த அநீதிக்கு குரல் கொடுக்க வந்தாங்க. எதுக்காக வந்தாங்க? பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு குரல் கொடுக்க வந்தாங்க. ஆனால் என்ன நடந்தது பார்த்தீங்களா? குரல் கொடுக்க வந்த நீங்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள்.
எவன் குற்றத்தை செஞ்சானோ அவன் நல்லவன், அவன் வந்து இந்த மண்ணில் வாழ்றதுக்கு தகுதியானவன், அவன் ஏசியில் வாழலாம், அவன் வீதியில் சுத்தலாம், அவன் சந்தோஷமா ஏசியில் அவன் பிள்ளைங்க கூட வாழலாம், அவன் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது, அவன் மீது எந்த ஒரு சட்டமும் பாயாது, அவன் மீது எந்த ஒரு செக்ஷனும் போடப்பட மாட்டாங்க, அவன் இந்த ஊர் உலகமே சுத்தலாம், எந்த கடைக்கு வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், அவன் பிள்ளைங்க கூட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு தவறும் பண்ணாத அப்பாவிகள் மீது மட்டும் பல செக்ஷன் பாயும், அவங்க தான் குற்றவாளி, அவங்க தான் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடக்கணும்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வழக்கில் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யலை, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவன் தப்பு பண்ணனா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவன் எங்கேயாவது ஒரு கடைக்கு போகாமல் இருக்கிறானா, இல்லை சாப்பிடாம இருக்கானா, இல்லை எங்கேயாவது பர்ச்சேஸ் தான் பண்ணாமல் இருக்கிறானா, இல்லை அங்கே யாராவது அவனை பார்த்துட்டு நீ இப்படி ஒரு அநீதி பண்ணினவன் என் கடைக்கு வராத வெளியே போன யாராவது சொல்கிறாங்களா? எதுவும் கிடையாது. நம்மளை விட 10 மடங்கு அவன் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தப்பு பண்ணினவன் 10 மடங்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான். எந்த ஒரு தப்புமே பண்ணாத நம்ம தாங்க, எந்த ஒரு தப்புமே பண்ணாத நம்ம தான் வலிகளோடும் வேதனைகளோடும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கும் ஒரு படி மேலே சிபிசிஐடி நம்மளுடைய கேஸுக்கு வந்தாங்க. என்னமோ நாங்கள்லாம் வந்து அவ்வளோ பெரிய புலி, நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி உள்ற வந்தாங்க. கண்டிப்பாக போலீஸ்காரங்களோ இல்லை சிபிசிஐடியோ அவங்க புலியை விட பயங்கரமான சக்தி கொண்டவங்க தான். அப்பாவிகள் மீது வழக்கு வந்தால் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவாங்க. பணக்காரன் மீது வழக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக பாயவே மாட்டாங்க, பூனையாக இருப்பாங்க. புலியாக இருக்க வேண்டிய இடத்துல பூனையாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து அவங்களுடைய திறமைகளை எதுவுமே காட்ட மாட்டாங்க, அமைதியான முறையில் கையாண்டுக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம வழக்கில் எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அது காமிச்சாங்களா, இல்லைன்னா எத்தனையோ தடயங்கள் இருந்தது, ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா? ஒரு போலீஸ்காரங்க எப்போவுமே தப்பு பண்ணனவன் பல தடயங்களை விட்டுட்டு போயிடுவான், அவனுக்கே தெரியாமல் விட்டுட்டு போவான். அதை கண்டுபிடிக்க தான் போலீஸ்காரங்க உள்ற வருவாங்க. ஆனால் நம்ம வழக்கில் இருந்த தடயத்தை பூரா அழைச்சிட்டு போனாங்க. இதை தான் நம்ம வழக்கில் தீவிரமாக செஞ்சாங்க போலீஸ்காரங்க. ஆனால் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பொம்மையை மட்டும் தூக்கி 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 போட்டீங்க. அந்த பொம்மை போய் எங்கே வீழ்ந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். பாப்பா வந்து இந்த இடத்துல தான் கடந்ததுன்னு அவனை சொன்னவனோ பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த பொம்மை வீழவே கிடையாது, வெகு தூரத்தில் தான் போய் விழுந்தது. அது மட்டும் இல்லை, பொம்மையை தூக்கி போட்டு அப்படி என்ன ஆய்வு பண்ணீங்க, என்னத்தை கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சந்துக்குள்ளாரையும் பொம்மை விழாது. அப்போ வேணும்னே போய் மொட்டை மாடிக்கு போனீங்க, அங்கேருந்தும் போட்டு பார்த்தீங்க, எங்கேருந்து போட்டு பார்த்தாலுமே அவனுவ சொல்லக்கூடிய இடத்துல அந்த பொம்மை விழ கிடையாது, வெகு தூரத்துல தான் இருந்து வீழ்ந்துச்சு. சார்ஜ் ஷீட்ல கூட பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாடியில இருந்து தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா விழுந்திருந்தா தானே இத்தனாவது மாடியிலிருந்து விழுந்துச்சு, இத்தனை மணிக்கு விழுந்துச்சுன்னு குறிப்பிடுவாங்க. அதனால இத்தனாவது மாடின்னு குறிப்பிட மாட்டாங்க, இந்த நேரத்துல தான் விழுந்துச்சுன்னு குறிப்பிட மாட்டாங்க. எதுவுமே குறிப்பிடாம எப்படி ஒரு மொட்டை லெட்டர் இருந்ததோ அதே போல ஒரு மொட்டை சார்ஜ் ஷீட்டை போட்டாங்க. எத்தனை சொந்தங்கள் இருந்தும் பிள்ளைய வந்து உண்மையை வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக 11 நாள் பிள்ளைய கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் என்ன பலன் கிடைச்சிது பார்த்தீங்களா? ஏழைகளுக்கு நீதி வந்து எட்டா கனியாக ஆயிடுச்சுங்க. அதை விட இன்னொரு பெரிய கொடுமை நடந்ததுங்க. சென்னையில் ஒரு மனநல மருத்துவர் இருக்காங்களாம். அந்த மனநல மருத்துவர்கிட்ட போயிட்டு சிபிசிஐடி சொல்கிறாங்களாம், இந்த மாதிரி ஒரு மொட்டை கடிதாசி இருந்தது, இப்படி ஒரு பொம்மையை போட்டோம், இந்த தகவலை அத்தனையும் சொல்கிறாங்களாம். உடனே அந்த அம்மா பெரிய ஆராய்ச்சியாளராட்டுக்கு அவ்வளோ ஆய்வு பண்ணி அவங்களுடைய ஆய்வில் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, புள்ள வந்து மனநிலை சரியில்லாதவ, எந்த நேரமும் வந்து பிள்ளைக்கு வந்து சாகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்துச்சாம், வாழணுங்கிற எண்ணமே கிடையாதான். அந்த அம்மாவோட ஆய்வில் எழுதியிருக்காங்க. அந்த அம்மா என்னைக்காவது என் பொண்ணை முன்ன பொண்ணை பார்த்துருக்காங்களா, என் பொண்ணுக்கிட்ட பேசியிருக்காங்களா, என் பொண்ணு நடந்ததை பார்த்தாங்களா, சிரிச்சதை பார்த்தாங்களா, படித்ததை பார்த்தாங்களா, என்னத்தை பார்த்தாங்க? எதுவுமே பார்க்காம இந்த சிபிசிஐடி சொல்லக்கூடிய அந்த பொய்களை வச்சுக்கிட்டு அந்த அம்மா ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு மனநிலை சரியில்லை, இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் சாகணுன்ற நினப்பில் தான் இருக்குது, வாழணுங்கிற எண்ணம் இல்லை, அதனாலெல்லாம் அந்த பொண்ணு செத்து போச்சுன்னு அந்த அம்மா ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் படிக்க போன ஒரு குழந்தையோட வாழ்க்கையை கெடுத்து, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைய கொலையும் பண்ணிட்டு அந்த கொலையை மறைக்கிறதுக்கு எத்தனை எத்தனை பொய்கள், எத்தனை பேருங்க அதுக்கு துணை வராங்க. விரலை விட்டு எண்ணிக்கிட்டே போனால் எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம வழக்கில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன சேலம் போலீஸ்காரங்க, சிபிசிஐடி போலீஸ்காரங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஐ, தாசில்தாரு, இவங்க எல்லாருக்குமே உண்மை தெரியுமா தெரியாதா? சிஓ, DO, collector, எத்தனை பேருங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எம்பி, எம்எல்ஏ, முதலமைச்சருக்கு உண்மை தெரியாமையாங்க இருக்கும்? கண்டிப்பாக உட்காந்த இடத்துக்கிட்ட இருந்து ஃபோன் அடிப்பார். அந்த பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஏன் நடந்தது, எதனால நடந்தது, என்ன பிரச்சனை, அங்கே ஏன் கலவரம் வந்தது, அந்த தாய் ஏன் என்னை பார்க்கறதுக்கு வராங்க, இப்படி எத்தனையோ கேள்வி கேட்டிருப்பார் தானே. கண்டிப்பாக ஒரு முதலமைச்சருக்கு உண்மை தெரியுமா தெரியாதா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அமைதியான முறையில் இருக்கிறாரு? ஏழை வீட்டு பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி அமைதியான முறையில் இருக்கிறாரா? இதுதான் அவர் திராவிட மாடல் ஆட்சியா? சொல்லுங்க பார்க்கலாம். எங்க ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எங்க ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம்னு சொல்றாரு. பொள்ளாச்சி வழக்குல மட்டும் ட்விட்டரில் போடுறாரு. ஏன் ஸ்ரீமதி வழக்குல அவருடைய வீரியத்தை காட்டலாம்ல? என்னுடைய ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்னுடைய ஆட்சி முடியறதுக்குள்ளேயே இந்த பொண்ணுக்கான நீதியை நிலைநிறுத்துவோம், குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஏன் சொல்லாம அமைதி காக்குறாரு? எதுக்காக எல்லாருக்கும் முன்னாடியே சொல்றாரு? எந்த கொம்பனா இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆட்சி காலமே முடிய போகுது, அந்த கொம்பனை ஏங்க விட்டு வச்சிருக்காரு? தண்டனை கொடுக்கலாம்ல. இவங்க மட்டுமாங்க துணை போனாங்க? மருத்துவம் படித்த டாக்டரு, சொல்லி கொடுக்க போன டீச்சரு, நல்லா நெருங்கி பழகின தோழிகள், எத்தனை பேருங்க அடுக்கு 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 அடுக்கா ஒரு கொலையை மறைக்கிறதுக்கு எத்தனை பேத்த, இத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சு என்னங்க ஆச்சு? ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா ஆக்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு தானா எல்லாரும் படிச்சிருக்காங்க, இதுக்கு தானா எல்லாரும் வேலைக்கு வந்தாங்க. பணக்காரனை காப்பாத்துறதுக்கும் ஒரு கொலைகாரனை காப்பாத்துறதுக்கும் ஒரு குற்றவாளியை காப்பாத்துறதுக்கும் தான் இவங்க தீவிரமா வேலை பார்த்துருக்காங்க. குற்றவாளியை காப்பாத்துறதுக்காக தான் மக்கள் வரி பணத்தை மாச சம்பளமா வாங்குறாங்களாட்டுக்கு. அட பாவிகளா, இதே உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு இப்படி நடந்திருந்தா இப்படிதான் நீங்க நடந்துக்குவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தாயோட வலியும் வேதனையும் புரிஞ்சிக்கல. அன்னைக்கு நைட்டு அந்த குழந்தை அந்த படுபாவிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளோ கத்து கத்துச்சோ, எவ்வளோ கதறு கதறுச்சோ, அம்மா அம்மான்னு எத்தனை முறை சொல்லுச்சோ, தண்ணி வேணும்னு எத்தனை முறை தவிச்சுதோ தெரியல. ஆனால் இத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி அவனுக்காக கைகட்டி வேலை பார்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா சொல்லுங்க? என் தங்கத்தை நல்லபடியாக படிக்க வச்சு என் பிள்ளைக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து ஒரு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியோட சந்தோஷமாக இருக்க வேண்டிய என்ன இப்படி ஒவ்வொரு நாளும் நினைவு நாள் வருது, பிறந்த நாள் வருது, விதைக்கப்பட்ட நாள் வருது அப்படின்னு சொல்லி என்னை பைத்தியமே ஆக்கிட்டீங்களாடா படுபாவியுள்ள. குற்றவாளி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறான்டா. என் பிள்ளையும் இழந்து நான் தவிக்கிற தவிப்பு உங்களுக்கு புரியலையாடா? கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல எங்கள் ஊர் மயானம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாதுடா. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அந்த மயானத்திலேயே கிடக்கிறேன். என் வாழ்க்கையே அந்த மயானத்தில் ஓடிக்கிட்டு இருக்குடா. என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சு உண்மையை சொல்லாத இருக்கிற அத்தனை பேத்துக்கும் என் வயிறெறிஞ்சு சொல்கிறேங்க, கண்டிப்பாக தக்க தண்டனை உண்டு. அவனும் வீட்டு பிள்ளைங்களுக்கு வரும் பார்த்தீங்களா, அன்னைக்கு தாங்க என்னுடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, துணை போன டீச்சராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், போலீஸ்காரங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இன்னும் எந்த பதவியில் இருந்த உத்தமர்களாக வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனால் அவனுங்களுக்கும் தண்டனை நிச்சயம் கிடைக்குங்க.
என் பிள்ளையோட உயிரை எவன் போக்கணும்னோ, என் பிள்ளையோட உயிரை போக்க எவன் எவன் காரணமாக இருந்தானோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருக்குமே என்னைக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னைக்கு தாங்க என் பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையும். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க.